ஒரு சிலர் அனுராவை தூற்றினாலும் மக்களை அரவணைத்து தமிழ் பகுதியிலே பல விடயங்களையும் அபிவிருத்தியையும் செய்து கொண்டிருக்கிறார். சஜித்தை பார்க்கின்ற பொழுது பட்டுத்துவேசி, அதாவது தமிழ் அரசு கட்சி மற்றும் பலர் இஸ்லாமிய தமிழ் பேர் இஸ்லாமியர்கள் அவருக்கு ஆதரவு செலுத்தி கொண்டிருக்கிறார்கள், ஆதரவு செலுத்தி இருக்கிறார்கள். இருந்தாலும் அவர் இப்பொழுது மாத்திரமல்ல, தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூட பத்தாயிரம் விகாரைகளை நான் இலங்கையில் நிறுவுவேன் என்று கூறி வந்தவர். என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்திலே அகற்றியாச்சு என்று கூறுகிறார். ஆனால் அதே வேளையிலே அகற்றியது பாதுகாப்புக்காக என்று இன்னொருவர் கூறுகிறார். அப்ப அந்த வகையிலே நாங்கள் என்பிபி ஆட்சிக்குள்ளும் சில முரண்பாடுகள் இருக்கின்றன. அனுமதி பெற பெறாமல் ஒரு இடத்துல புத்த விகாரையை கொண்டு போய் திணிக்கிறது, இது ஒரு துவேஷத்தை தூண்டுறதும் ஒரு இனவாதத்தை தூண்டுறதும், இது சில வேளையில எதிர்த்தரப்புக்கு ஆதரவானவர்கள், அதாவது அனுராவுக்கு ஆதரவு இல்லாத எதிர்ப்பான எதிர்த்தரப்புக்கு எதிர்கட்சிக்கு ஆதரவானவர்களால் கூட நிகழ்த்தப்பட்டிருக்கலாம். இருந்தாலும் இதில் நாமல் ராஜபக்சவை நாங்கள் ஒரு இதில் வாழ்த்தோணும். ஏனென்றால் பாராளுமன்றத்தில் நாமல் ராஜபக்ச அவர்கள் பேசிய பேச்சில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது, புத்த விகாரை இப்படியான பிரச்சனைகளால் மக்களிடையே இனத்துவேஷத்தை தூண்ட வேண்டாம். அது ஒரு அக்கறையான ஒரு இளைஞன், ஒரு இளம் அரசியல்வாதி இப்படி சொன்னது அவற்றை ஒரு முதிர்ந்த தன்மை, அரசியல் முதிர்வை காட்டுது. இந்த வகையில் Lanka four ஊடகம் நாமல் ராஜபக்சவுக்கு நிச்சயமாக வாழ்த்து தெரிவிக்குது. இதை வந்து நாமல் ராஜபக்ச கையில் எடுத்து இந்த புத்த விகாரையை நடுநிலையா நின்று பெரிய பெரிய புத்த பிக்குகளுக்கு தலைவராக இருக்கின்ற மேல் உயர் பீடத்தில் இருக்கின்றவர்களை அழைத்து அவர்களோடு பேசி இந்த புத்த விகாரை இதில் ஏன் எப்படி வந்ததுன்னு சொல்லி இதுக்கான ஒரு மாற்று வழியை பார்த்தால் நிச்சயமாக நாமல் ராஜபக்ச அவர்களுக்கு தமிழ் மக்களுடைய வாக்கு மாத்திரமல்ல, சிங்கள மக்களுடைய ஒற்றுமையை விரும்புகின்ற சிங்கள மக்களுடைய வாக்கு அதிகரிக்கும் என்பது எங்களுடைய லங்காபோருடைய கருத்தாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த புத்த விகாரை ஒரு அனாவசியமான விடயம். புத்த பிக்குக்கள் அதிகமாக இருக்கின்ற இலங்கை திருநாட்டிலே, சிங்கள மக்கள் அதிகமாக இருக்க இலங்கை திருநாட்டிலே தமிழ் மக்களுக்கான உரிமைகளை கொடுப்பதற்கு அவர்கள் ஆதரவு செலுத்த வேண்டும். அவர்கள் ஒரு ஒற்றுமைக்கு ஆதரவாக இருப்பவர்கள். நாட்டின் ஒற்றுமை, சமாதானம், சாந்தி நிலவ வேண்டுமென்றால், நாடு முன்னேற வேண்டுமென்றால் மூவின மக்களுக்கும் அவர்கள் ஆதரவு செலுத்த வேண்டும். அவர்கள் அதிகப்படியாக இருப்பவர்களாக இருந்தால் அந்த தமிழ் பிக்குவை போல அந்த தமிழ் பிக்குவை போல நிச்சயமாக தமிழ் ஆன்மீகவாதிகளோடு மாத்திரமல்ல, அரசியல்வாதிகளோடும் அவர்களோடு பேசி ஒரு உறவை வைத்திருக்க வேண்டும். காரணம், ஒரு ஒரு அனுரா எவ்வளவு தூரம் நாசூக்காக அமைதியாக என்ன சர்ச்சை வந்தாலும் அதற்கு மறுப்பு தெரிவிக்காமல், மறுப்பறிப்பு அறிக்கை கொடுக்காமல் மக்கள் அனைவரையும் அனுராவை தூற்றினா, ஒரு சிலர் அனுராவை தூற்றினாலும் மக்களை அரவணைத்து தமிழ் பகுதியிலே பல விடயங்களையும் அபிவிருத்தியையும் செய்து கொண்டிருக்கிறார். அனுராவினுடைய வழியை பார்த்து அனுராவினுடைய என்பிபி கட்சியினர் கூட இதிலே துவேசிகள் இருக்கிறார்கள், இந்த புத்தவிகாரிக்கு ஆதரவானவர்கள். அதற்காக முழு பேரும் என்று நாங்கள் கூற முடியாது. அதிலே ஒரு இருபத்தைந்து வீதமானவர்கள் அதற்கு ஆதரவாக இருக்கிறார்கள். எழுபத்தைந்து வீதமானவர்கள், ஒரு இருபத்தைந்து வீதம் நடு ஐம்பது வீதமானவர்கள் நிச்சயமாக இது ஒரு அடாவடித்தனம் என்பதில் அவர்கள் மாற்று கருத்திலே, ஆனால் அவர்கள் பலர் வெளியே கூறாமல் இருக்கிறார்கள். அதே வேளையில் இங்கே வேறு ஒரு விடயத்தை நாங்கள் வாழ்த்த வேண்டும். இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய சகோதரர்கள் இதற்குள் பலர் இது தேவையற்ற ஒரு இனத்துவேஷத்தை ஊண்டுகின்ற ஊட்டு ஊட்டுகின்ற விடயம் என்று கூறியிருக்கிறார்களே தவிர இதை ஆதரித்து எந்த விதமான இஸ்லாமியர்களும் இதற்கு ஆதரவு செலுத்தவில்லை. அந்த வகையிலே இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் நாங்கள் பொதுவாக தமிழர்கள், சிங்களவர்கள், இஸ்லாமியர்கள் என்று பார்க்காமல் நாங்கள் ஒரு இலங்கை மக்களாக, இலங்கை குடி மக்களாக நாங்கள் அதனை நியாயமான ஒரு நடுநிலையான போக்கிலே இதை ஆராய வேண்டும். சற்று நடுநிலை போக்கில்லாமல் துவேஷத்தோடு இப்படி செய்தால் நிச்சயமாக அனுராவிற்கு தமிழ் வாக்குகளில் ஐம்பது வீதமான வாக்கு அடிபடும். அதனால் அனுரா ஆடுகின்ற நிச்சயம் ஆடுகின்ற சூழ்நிலை அனுராவினுடைய ஆட்சிக்கு பங்கம் விளைவிக்கின்ற அளவிற்கு வரும். அந்த ஐம்பது வீதமானவர்களும் தமிழ் தரப்புக்கோ அல்லது சஜித் தரப்புக்கோ ஆதரவு செலுத்தக்கூடும். இருந்தாலும் கூட இங்கே நாங்கள் சஜித்தை பார்க்கின்ற பொழுது படுத்துவேசி, அதாவது தமிழ் அரசு கட்சி மற்றும் பலர் இஸ்லாமிய தமிழ் பேருகின்ற இஸ்லாமியர்கள் அவருக்கு ஆதரவு செலுத்தி கொண்டிருக்கிறார்கள், ஆதரவு செலுத்தி இருக்கிறார்கள். இருந்தாலும் அவர் இப்பொழுது மாத்திரமல்ல, தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூட பத்தாயிரம் விகாரைகளை நான் இலங்கையில் நிறுவுவேன் என்று கூறி வந்தவர். அவர் உண்மையை சொன்னார், அதுதான் செய்து கொண்டிருக்கிறார். இதனால் இருந்தாலும் இந்த நேரத்திலே எரிகின்ற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுவது போல, எரிகின்ற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுவது போல இந்த சஜித் பிரேமதாச அவர்கள் கூறிய சில வாக் வார்த்தைகளும் பாராளுமன்றத்திலே கூறிய சில வார்த்தைகளும் அந்த புத்தவிகாரைக்கு ஆதரவாகவும் மற்றும் இந்த அராஜகமான, அதாவது சட்டத்துக்கு விரோதமாக, அதாவது திணிப்பிலே நிறுவப்பட்ட அகற்றப்பட்டு அகற்றியாச்சு என்று கூறியதன் பிற்பாடு என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்திலே அகற்றியாச்சு என்று கூறுகிறார். ஆனால் அதே வேளையிலே அகற்றியது பாதுகாப்புக்காக என்று இன்னொருவர் கூறுகிறார். அப்ப அந்த வகையிலே நாங்கள் என்பிபி ஆட்சிக்குள்ளும் சில முரண்பாடுகள் இருக்கின்றன. அதையே தூக்கி பிடித்து பாராளுமன்றத்திலே இனவாதத்தை கக்குகின்றவர்களும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலிருந்தும் கூட பேசியிருக்கிறார்கள். அதற்கு சாணக்கியன் அவர்கள் பதிலடி கொடுத்திருக்கிறார்கள். அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய பாணியிலே பதிலடி கொடுத்திருக்கிறார்கள். இப்படி பலர் கொடுத்திருக்கிறார்கள். இருந்தாலும் கூட என்பிபி ஆட்சியிலே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்பது தவறான விடயம். அதற்கும் இதுக்கும் எந்தவித பொறுப்பும் இல்லை. அவர்களும் உள்ளூராக நிச்சயமாக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பார்கள். காரணம், தங்களுடைய ஆதரவுகள் யாழ் யாழ் மக்கள் மத்தியிலே அல்லது தமிழ் மக்கள் மத்தியிலே வடக்கு கிழக்கிலே நிச்சயமாக அது அடிபட்டு போயிடும் என்றதற்காக அவர்களும் நிச்சயமாக கூற வேண்டியவர்கள் கட்டாயம் அகற்ற வேண்டும் ஒரு வார்த்தையை கூறியிருக்க வேண்டும். அவர்கள் யாருமே இதுவரை கூறவில்லை. இருந்தாலும் என்ன நடைபெறப்போகுது என்பது என்பதை பார்ப்போம். ஆனால் Lanka4 ஊடகத்தின் கருத்தின்படி இது நிறுவப்பட்ட, மீண்டும் கொண்டு வந்து நிறுவப்பட்ட இந்த புத்தர் சிலை அகற்றப்பட மாட்டாது, அகற்ற மாட்டார்கள். காரணம், அது புத்த பிக்குமார் வைத்த புத்த பிக்குமார்களுக்கு ஒரு இழுக்காக அமையும் அல்லது இது ஒரு சாதகமாக மற்றவர்களுக்கு அமையும் என்பதும் தங்களுடைய பவர் தங்களுடைய பவர் குறைந்துவிடும் என்பதற்காக நிச்சயமாக அகற்ற மாட்டார்கள். இதற்காக மழுப்பலான சில விடயங்களை செய்வார்கள். அதற்கு சில தமிழ் தரப்புகளும் இணைந்து போவார்கள். அதற்காக தமிழ் அரசியல்வாதிகளுக்கு எதை கொடுப்பார்கள் என்பதும் தெரியாது. இருந்தாலும் இது அனுரா அரசுக்கு ஒரு இழுக்கான விடயம், அனுரா அரசில் ஒரு இழுக்கான விடயம் என்பதை நாங்கள் திட்டவட்டமாக கூற முடியும். இப்பொழுது அனுராவினுடைய திட்டத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அவர் உடனடியாக அகற்ற வேண்டும் அல்லது அது அதில் இருக்கக்கூடாது என்ற ஒரு கொள்கையோடு தான் அவர் இருக்கிறார். இருந்தாலும் அவர் தன்னுடைய கொள்கையை மாத்திரம் நிலைநாட்ட முடியாது, பிரதமருடைய கொள்கையை மாத்திரம் நிலைநாட்ட முடியாது, அதனை அமுல்படுத்த முடியாது. அவர் தன்னுடைய கட்சியிலே இருக்கின்றவர்களையும் சமாளிக்க வேண்டும், புத்த பிக்குமார்களையும் சமாளிக்க வேண்டும். இதற்கு அவர் எடுக்கின்ற ஒரே ஒரு ஆயுதம் தலைமை பீடத்தில் புத்த பிக்குகளுடைய தலைவரிடத்தில் சென்று இதற்கான ஒரு முடிவை நிச்சயமாக தீர்வை பெற்றுக்கொள்வார் என்பதில் Lanka4 ஊடகத்திற்கு எந்தவித மறுப்பு கருத்தும் இல்லை. இருந்தாலும் இது இந்த புத்த சிலை அகற்றினால் இலங்கையிலே உண்மையிலே தமிழ் மக்களுடைய உரிமைகளை மீட்டெடுத்த மீட்டெடுத்த அல்லது தமிழ் மக்களுடைய உரிமைகளை கொடுத்த அனுரா என்ற ஒரு அடுத்த கட்ட அனுராவினுடைய உயர்வுக்கு சாதகம். தமிழ் மக்களிலே மக்கள், அதாவது யாழ் யாழ் மாவட்டத்திலே யாழிலே மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்தார்கள் என்பிபியிலே அனுராவினுடைய நம்பிக்கையோடு. இது நடந்தால், இந்த புத்த சிலை அகற்றப்பட்டால் நிச்சயமாக அனுராவிற்கு தமிழ் மக்களுடைய மத்தியிலே மனதிலே நிச்சயமாக மேலும் ஒரு படி உயர்வான எண்ணம், உயர்வான கருத்து, உயர்வான நம்பிக்கை ஏற்படும் என்பதை Lanka four ஊடகம் கூறிக்கொள்ள விரும்புகின்றது. தொடர்ந்தும் நீங்கள் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka four ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், முகநூலை லைக் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்துங்கள், உடனடியாக செய்திகள் கிடைப்பதற்கு முகநூலை லைக் செய்யுங்கள். W W W dot Lanka four dot com என்ற இணையதளத்துக்கு எழுதி சென்று எல்ஏஎன்கேஏ நான்கு டாட் காம் எழுதி சென்று நீங்கள் பல செய்திகளை அங்கே பிரத்யேக செய்திகள், சொந்த செய்திகள், கொப்பி செய்தி இல்லாத பிரதி இல்லாத செய்திகளையும் நீங்கள் உண்மையான நடுநிலையான இப்படியான செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம். இலங்கையன் Lanka four ஊடகம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.